Hello friends, welcome to Geethu Suresh world. இன்றைக்கி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தேன் என்னோடய delivery vlog தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து பாப்பா பிறந்து ஃபைவ் மந்த்ஸ் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து எப்போ தான் போடுவீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்பட்டுச்சு, ஒரு சின்ன கேப் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோஸ் எதுவும் நான் போஸ்ட் பண்ணல. ஸோ இதுக்கப்புறமா கொஞ்சம் ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஸோ வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு vlog பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் delivery vlog பார்த்தலாம், அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா. ஆகஸ்ட் பதினோராம் தேதி எனக்கு காலையில் பெயின் வந்து வந்துச்சு. ஸோ அன்றைக்கே நம்ம போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. ரொம்பலாம் இல்லை, ரொம்ப பேர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி டேட் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பெயின் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஆகஸ்ட் பதினோராம் தேதி வந்து அட்மிட் ஆக சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து சண்டே. எனக்கு வந்து பெயின் இருந்தது தெரியல, ஏன்னா ரொம்ப காமனாக ரொம்ப பேர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப இன்டென்ஸெல்லாம் இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவங்க வர சொல்லியிருந்தாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாமே பேக்லாம் பண்ணி வச்சுட்டு கோவிலாம் போயிட்டு வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்திருந்தோம். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால எனக்கு பிடிச்ச கோவில், நாங்கள் ரெகுலராக போகிற கோவில் எல்லாத்துக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு முருகர் கோவில் இருக்கும், அங்கே போய் நல்லா வேண்டிக்கிட்டு, சாய்பாபா கோவில், அதே மாதிரி ஒரு அம்மன் கோவில், எல்லா இடத்துலையுமே போய் நான் நல்லா வேண்டிக்கிட்டு அன்றைக்கி அவ்வளோ பயமாக இருந்துச்சு. நான் எப்போ கோவிலுக்கு போனாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் வேண்டுவேன். பட் இந்த டைம் வந்து எனக்கு இந்த சக்தியை கொடுங்க, இதை தாங்கணும் அதை தாங்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய வேண்டுதல் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பதட்டம் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக அந்த ஸ்டேஜ் கடந்து வந்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நல்லா வேண்டிக்கிட்டு அதை பேக் பண்ணிலாம் வச்சுட்டு வந்தேன் அப்படின்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக சில பொருளை வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போனோம். அதாவது இன்றைக்கி வந்து அட்மிட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கிளம்பி போகலை. சரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து போகிறோம். பட் இருந்தாலும் பேக்லாம் வந்து பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம், இன்கேஸ் அட்மிட் பண்ணிட்டா வீட்டுக்கு வந்துட்டு போக முடியாதுன்றதுனால எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருந்தேன். அதே மாதிரி அம்மாவையும் வர சொல்லியாச்சு. ஏன்னா கூட அம்மா இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு தோணுச்சு. அங்கே ஒரே ஒரு ஆள் தான் அலோடு, மற்றவங்களாம் அலோடு கிடையாது. அதனால் நானும் ஹஸ்பண்ட் அம்மா தான் வந்து கிளம்ப போகிறோம். அத்தை மாமா வந்துட்டாங்க. அங்கே வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்கள வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்லேயே இருந்தாங்க. பிளாக்கி நாங்கள் எங்கேயோ ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காரில் கூட்டிகிட்டு போ போகிறோம் அப்படின்னு ஒரு தாட்டில் வெளியே வந்துட்டு விளையாடிட்டு இருக்க காரில் ஏறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா.
ஆஃப்டர்நூன் நாங்கள் ஒன் தேர்ட்டிக்கு மேலே தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த டைமிங்கில் வாங்க அப்படின்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணல, வாங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பொறுமையாக சாப்பிட்டுட்டு எல்லாமே பேக் பண்ணதெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு மிக்சட் ஃபீலிங் தான். ஏன்னா போகும்போது பேபி பம்போடு போக போகிறோம், வரும்போது பேபி பம்ப் இருக்காது, மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு பயமும் இருந்தது, பாப்பா பார்க்க போகிறோம் அப்படின்ற ஹாப்பினஸும் இருந்தது. ஒரு மிக்சட் ஃபீலிங் தான். சிலருக்கு டெலிவரிக்கு முன்னாடி நிறைய சிம்டம்ஸ் காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து என்ன இருந்துச்சுன்னா நிறைய லூஸ் ஸ்டூல்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பிக்மெண்டேஷன் நிறைய இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே எனக்கு வந்து ஃபேட் ஆக உரிய ஸ்டார்ட் ஆச்சு. இதெல்லாம் இருந்தால் கூட சீக்கிரமாக டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் பெயின் வரல பெயின் வரலன்னே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஃபார்ட்டி வீக்ஸ் கழிச்சு தான் டேட்டே கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபார்ட்டி வீக்ஸ் ஆகிடுச்சு. நான் அன்றைக்கி போகும்போது கரெக்டாக ஃபார்ட்டி வீக்ஸ் ஆகிருந்துச்சு. ஃபார்ட்டி வீக்ஸ் ஒன் டே அப்படின்னு நினைக்கிறேன் அட்மிட் ஆக போகிற அன்றைக்கி. எனக்கு அன்னி வரைக்குமே பெயின் வரல பெயின் வரல அப்படின்ற ஒரு கவலையாகவே இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி போல இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு டூ ஓ கிளாக்லாம் ஹாஸ்பிட்டல் வந்து ரீச் ஆகிட்டோம். நான் வந்து வெள்ளூர் சிஎம்சியில் தான் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். வேறு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஐடியா. பட் ஸ்டார்டிங்கில் இங்கே பார்த்துட்டு இங்கே வந்து நமக்கு கையில் ரிப்போர்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இன்னொரு ஹாஸ்பிட்டல் பார்க்கும்போது திரும்ப ஸ்டார்டிங்லேருந்து எல்லாம் செக்அப் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் இங்கேயே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் கேட்ட வரைக்கும் இங்கே நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே. பட் உள்ளெல்லாம் வந்து நமக்கு ரொம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை. அது மட்டும் இருந்துச்சு. ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட்டும் ஓகேவாக தான் இருக்கும். பட் சிலது வந்து நமக்கு மைனஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களை அட்மிட் பண்ணிக்கிறோம், ஏன்னா இன்னும் ஃபோர் டேஸ் கூட வெயிட் பண்ணலாம், சர்விக்ஸ் வந்து செக் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் அட்மிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னை செக் பண்ணிவிட்டு பார்க்கும்போது எனக்கு பெயின் இருந்துச்சு இல்லையா, உங்களுக்கு பெயின் இருக்குது பட் உங்களுக்கு வலியில எதுவும் தெரியலையா, உங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் தெரியலையான்னு கேட்டாங்க. எனக்கு எதுவும் தெரியலன்னு சொன்னேன். பட் அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைலேட்டே ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு, டூ டூ சென்டிமீட்டரே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு இது வந்து டெலிவரிக்கான சிம்டம்ஸ், டெலிவரிக்கான பெயின் தான். ஸோ அட்மிட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. பட் ஜென்ரல் வார்டு தான் வச்சுருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டி வரைக்குமே நான் வந்து அதில் தான் இருந்தேன். ஒரு ரெண்டு டைம் சர்விக்ஸ் செக் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம் செக் பண்ணும்போது அப்பாடா அந்த பெயின் சொல்லவே முடியாது, அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அழுதுட்டு அப்போவே பயந்துட்டேன், பாப்பா எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. செகண்ட் டைம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து செக் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்து அப்போது அவங்க செக் பண்ணும்போது பெயின் இருந்தது. பட் அதுக்கப்புறமா குறைஞ்சி போச்சு. ஒரு டென் மினிட்ஸ்லேயே எனக்கு வந்து ப்ளீட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ உடனே என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வந்து டெலிவரி வார்டுக்கு மாற்றிட்டாங்க. அன்றைக்கே வந்து மாற்றிட்டாங்க. ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஈவினிங் ஆறு நாற்பதுக்கு நான் டெலிவரி வார்டுக்குள்ளே போகிறேன். அதே மாதிரி மறுநாள் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஆறு ஐம்பது வரைக்குமே நான் டெலிவரி வார்டுக்குள்ளே தான் இருக்கேன். நார்மல் டெலிவரிக்கு ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு பன்னெண்டு மணி வரைக்குமே நேச்சுரலாக வந்து பெயின் இன்டென்ஸ் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. அது வரைக்கும் இன்டியூஸ் பண்ணல. பட் வந்து ஒரு மூணு சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோ ஆகிடுச்சு ப்ராசஸ். அதனால் என்ன பண்ணாங்கன்னா இன்டியூஸ் பண்ணாங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் இன்டியூஸ் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஜெல்லு வச்சாங்க. ஜெல்லு வச்சு கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு பனிக்குடம் உடச்சி விட்டுட்டாங்க. அது ரெண்டும் பண்ணதுக்கப்புறமா அப்பா சொல்லவே முடியாது, அவ்வளோ பெயினாக இருந்துச்சு.
ஈவினிங் ஆறு ஆறு ஐம்பது வரைக்குமே நேச்சுரலுக்கு, அதாவது நார்மல் டெலிவரி தான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்து நார்மல் ஆகும், ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தவங்க. அவ்வளோ பெயின் அதுக்காக தான் தாங்கிட்டு படுத்துட்டு இருக்கேன். ஆனால் ஆறு ஐம்பதுக்கு ஒரு நாலு பேர் வந்தாங்க. திடீர்னு என்னாச்சுன்னா உங்களுக்கு பாப்பாவுக்கு வந்து ஹார்ட் பீட்டே இல்லாத மாதிரி இருக்குது, ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆன மாதிரி இருக்குது, வயிறு வந்து கல் மாதிரி இருக்குது, உங்களுக்கு மூவ்மெண்ட் தெரியுதா, அது தெரியுதா, இது தெரியுதான்னு கேட்டு ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. அழ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு ஹார்ட் பீட் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அதுக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உடனே எமர்ஜென்சியாக நம்ம சி செக்ஷன் சி செக்ஷன் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சைன் பண்ணவே மாட்டேன், அஞ்சு சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்தா வந்து நார்மல் டெலிவரி ஆகிடும், அதுக்காக தானே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணுறேன். என் ஹஸ்பண்டும் சைன் போடவே இல்லை. பட் இல்லைனா உங்கள் உங்கள் உயிருக்கும் வந்து ஆபத்தாயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து எமர்ஜென்சியாக இப்போ சி செக்ஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லி உடனே சைன் வாங்கி ஏழு மணிக்கெலாம் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. ஏழு பத்துக்கெலாம் பாப்பாவை ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது நார்மல் டெலிவரிக்கு தான் அவ்வளோ பெயின் தாங்கிட்டு இருந்தேன் ரெண்டு நாளாக. பட் வந்து லாஸ்ட்டாக எனக்கு வந்து எமர்ஜென்சியாக சி செக்ஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு ஹார்ட் பீட் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சுட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்த ஆரம்பிச்சுட்டேன். பைத்தியக்காரி மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஏழு பத்துக்குள்ளே ஏழு மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அது மறுத்து கூட போகலை. அதுக்குள்ளவே வந்து பாப்பா வந்து எடுத்துட்டாங்க. நான் கத்துறேன் எனக்கு சென்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி, பட் சென்ஸ் ஆகும் ஒன்றும் ஆகாது படுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அவங்க க கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே தெரிஞ்சது. ஒரு பக்கம் எனக்கு வாமிட் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நார்மல் டெலிவரி அப்படின்னு சொன்னதால நான் வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஸோ எனக்கு எல்லாமே வாமிட் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பாப்பா வந்து எடுத்ததுக்கப்புறமா அழவே இல்லை. ஹார்ட் பீட் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, இன்னும் அழவே இல்லை அப்படின்ற ஒரு பதட்டமாக இருந்தது. அது வரைக்கும் எனக்கு மயக்கம் அதெல்லாம் எதுவுமே வரவே இல்லை. ஏன்னா ஒரு பயத்தில் இருந்தாலும் நமக்கு அது வராது இல்லையா. ஸோ அதுக்கப்புறமா தான் பாப்பா அழுதான் எடுத்து காமிச்சாங்க, என்ன பேபின்னு பாருங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறமா பார்த்தா பாய் பேபி. நான் வந்து கேர்ள் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபார்ட்டி வீக்ஸ் கழிச்சு தான் பாப்பா வந்து பிறந்தாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது கேர்ள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்ததால கேர்ள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். பிங்க் கலர் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வச்சுட்டு போனேன். பட் லாஸ்ட்டாக பார்த்தா பாய் பேபி தான் வந்து பிறந்தாங்க. எனக்கு ஃபேஸில் அதை ஞாபகத்தில் அவன் அழுதான். அழுது மட்டும் வந்து கேட்டுட்டு மயங்கியாச்சு. பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் கை வந்து சூப்பிட்டு இருந்தான், ஃபேஸ் எதுவும் தெரியல. அதுக்கப்புறமா மயங்கியாச்சு. ஸோ எனக்கு வந்து பாப்பா பார்க்கல அப்படின்ற ஒரே ஏக்கம் வந்து அப்பயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன பண்ணியிருக்காங்க, உடனே வந்து என்ஐசியில் வச்சுட்ருக்காங்க. ஹஸ்பண்ட் கிட்ட அம்மா கிட்டலாம் காமிச்சிட்டு கையில் வந்து கொடுக்க காணோம். ஸோ நான் என்னை வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் வந்து நார்மல் டெலிவரி நார்மல் வார்டுக்கு மாற்றுறாங்க. அப்போ வந்து நான் பாப்பாவை கேட்குறேன், பாப்பா இல்லை என்ஐசியில் வச்சுருக்காங்க, இப்போ பார்க்க முடியாது, காலையில் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்போவே எனக்கு வந்து இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா என்ஐசி அப்படின்னும் போது எத்தனை நாள் வைப்பாங்க, பாப்பாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பயம் ஆயிடுச்சு. காலையில் வரைக்கும் என் கையில் உயிரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலையில் ஏழு மணிக்கு தான் நர்ஸ்லாம் வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு யூரின் பேக்கில் கழட்டி விட சொல்லி நான் பாப்பாவை பார்த்தே ஆகணும்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியோ போய் பாப்பாவை ஒரு ஏழு மணிக்கெலாம் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அனுப்புவோம், ஏன்னா அவ்வளோ நேரம் வந்து உங்களுக்கு பெயின் கில்லர்லாம் போயிட்டுருக்கு, ஸோ இப்போ அனுப்ப முடியாது. நாங்கள் இல்லை நான் பாப்பாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லி எப்படியோ வந்து கேட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த செகண்ட் எழுந்து நின்று பார்த்தீங்களா, ஆப்ரேஷன் ஆகிட்டு அப்போ சொல்லவே முடியாது, அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் பாப்பாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லி ஹஸ்பண்டோட சப்போர்ட்டோட எப்படியோ போய் பார்த்துட்டு என்ஐசியில் ஃபீட் பண்ணலாமான்னு கேட்டு நானே ஃபீட் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா எல்லாரும் வந்து உடனே ஃபீட் பண்ணுவாங்களே, எனக்கு அதுவும் பண்ணல, அதனால் ஃபீட் பண்ணலாமான்னு கேட்டு நானே ஃபீட் பண்ணிட்டு வந்தேன். பால் வராதுன்னு சொன்னாங்க. பட் எப்படியோ உட்காந்து பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமா தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருந்துச்சு. அப்போ தான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் நானே வீடியோ எடுத்திருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி. ஸோ அன்றைக்கி ஈவினிங் கையில் வந்து பாப்பா கொடுத்துட்டாங்க. என்ஐசிலேருந்து நார்மல் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டீன்த் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு பாப்பாவை கையில் கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி தான் பாப்பா பார்க்குறதுக்கு எல்லாருமே வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் வீட் சைடு ஆகட்டும், அம்மா வீட் சைட்லேருந்து எல்லாரும் ஒரே டைமிங்கில் வந்திருந்தாங்க. அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ கரெக்டாக பாப்பா வர டைமிங்கும் அவங்க வர டைமிங்கும் கரெக்டாக இருந்தது. என்ஐசிலேருந்து கொடுத்துட்டாங்க. அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. பாப்பா நார்மலாக ஆகிட்டான், இப்போ வந்து பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் கொஞ்சம் வந்து நிம்மதியாக இருந்துச்சு. டே ஒன் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது என்னமோ வந்து நார்மல் டெலிவரி இல்லையா. ஸோ என்னடா சி செக்ஷன் ஆகிடுச்சு, எமர்ஜென்சியாக இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம இவ்வளோ இதை பண்ணியிருக்கலாமா அதை பண்ணியிருக்கலாமா இப்படி நடந்திருக்கலாமா அப்படின்னு தான் தோணிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு மிக்சட் ஃபீலிங், ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தது. டே டூலேருந்து நானே வந்து ஓகே ஆகிட்டேன். சரி நமக்கு இதுதான் அப்படின்னு இருக்கா, ஓகே பரவாயில்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நம்ம வந்து அதை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நானே மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கும் எனக்கு வந்து அவ்வளோவா தூக்கமே வரல. அம்மா வந்து அன்றைக்கி தான் தூங்குறாங்களே. இங்கே வந்து டேவா நைட்டாக எதுவுமே தெரியாது, எந்த நேரமும் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஸோ ஒன்றுமே தெரியாது. வெளியே போய் சும்மா பார்க்கும்போது தான் நமக்கு வந்து விண்டோ ஓப்பன் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ கூட வந்து நைட் தான், பட் பார்த்தீங்கன்னா பகல் மாதிரி அவ்வளோ லைட் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அம்மா வந்து அன்றைக்கி நைட் தூங்கிட்டாங்க. எனக்கு அன்றைக்கும் வந்து தூக்கம் வரல. முன்னாடி நாள் பெயின் கில்லர்லாம் கொடுத்ததால தூக்கம் வந்து நல்லா வந்துருச்சு. ஸோ உக்காந்து எழுந்துக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சா. ஸோ இதெல்லாம் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்ற ஒரு எவ்வளோ நாள் இந்த பெயின் இருக்கும்னு தெரியலையே, நார்மல் டெலிவரிக்காக தானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஸ்டேட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து நார்மல் ஆகிட்டேன். இன்னொன்று எனக்கு வந்து அந்த டே ஒன் வரைக்குமே அந்த நடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அதை ஃபிக்ஸ் நினச்சிட்டு அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோ வந்து குளிர் ஜுரம் மாதிரி வந்துருச்சு. அது வந்து சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. சிலருக்கு நார்மல் டெலிவரி ஆனால் கூட வரும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து வந்துருந்துச்சு. டே டூலேருந்து தான் எனக்கு வந்து ஓகேவா ஆச்சு. டே டூ தான் வந்து அம்மாவே நல்லா தூங்கியிருந்தாங்க. அன்றைக்கி காலையிலே வந்து எழுந்தாச்சு. ஸோ எழுந்துட்டு அன்றைக்கி வந்து நானே மைண்டு கொஞ்சம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லி நானே நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு குளிக்க சொல்லிட்டாங்க. ஸோ அன்றைக்கே வந்து நான் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்னென்னா எனக்கு எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. பட் எனக்கு யாராவது ஒருத்தருடைய ஹெல்ப் இருந்தால் தான் எழுந்து உட்கார முடியும், எழுந்துக்கவே முடியும். நடக்கிறது வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டா, ஆனால் எழுந்துக்கிறது அந்த பெட்லேருந்து எழுந்துக்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒருத்தர் யாராவது கூடயே இருக்கணும். அன்றைக்கி தான் வந்து அந்த பேபி பம்பை மிஸ் பண்ணதெல்லாம் வந்து தோணுது. இத்தனை நாள் வந்து ஒரு மயக்கத்துலேயே இருந்த மாதிரி இருந்தது. அந்த டே டூ தான் வந்து ஓகே பேபி பம்ப்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி நான் டே ஒன்லேருந்தே நார்மல் ஃபுட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ டே டூ வந்து எல்லாமே நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு டே ஒன்ல இருந்து, அதாவது ஆப்ரேட் ஆன உடனே வந்து எல்லாமே கரெக்டாக அதே மாதிரி சாப்பிட சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா அங்கேயே சாப்பிட்டுட்டு செட் ஆகுதா இல்லையா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் பிரச்சனையாச்சுன்னா கஷ்டம் இல்லையா, அதனால எல்லாமே அங்கேயே வந்து சாப்பிட்டு பார்த்தா எனக்கு எல்லாமே வந்து செட் ஆகிடுச்சு. நாங்கள் இருந்தது வந்து செமி ப்ரைவேட், இப்படி தான் இருக்கும். நாலு பக்கம் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, லைட் எரியும், டேவா நைட்டா எதுவுமே தெரியாது. எப்போ பார்த்தாலும் செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
செமி ப்ரைவேட் ஓகேவாக இருந்தது. ஜென்ரல் அப்படின்னும் போது நாற்பது பேர் ஒரு ரூமில் ஷேர் பண்ணுவோம். ஸோ ரொம்ப க்ரௌடாக சத்தமாக இருக்கும். பட் இது வந்து செமி ப்ரைவேட் அப்படின்னும் போது நாலு பேர் ஒரு ரூமில் ஷேரிங்கில் இருந்ததால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. இது வந்து டே த்ரீ டே த்ரீல வந்து நானே குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். டே டூவில் அம்மாவோட ஹெல்ப்போடு குளிக்க குளிச்சுட்டு இருந்தேன். டே த்ரீல வந்து நானே வந்து எழுந்து போய் குளிக்கலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி தான் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் நிம்மதியாக வீட்டுக்கு போயிட்டு சமைச்செல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருந்தேன். பட் அன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் லீவ் அப்படின்றதுனால டிஸ்சார்ஜ் கிடையாது, நெக்ஸ்ட் டே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் போச்சு. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி பன்னீர் குழம்பு, chicken sixty five, jeera rice, இந்த மாதிரி ஜூஸ் எல்லாமே போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. என்னப்பா பெரிய மெனுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே செட் ஆகிடுச்சு. நான் உடனே அது எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அங்கே வந்து கேக் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுவும் வந்து அன்றைக்கெலாம் சாப்பிட்டேன். அங்கே இருக்கும்போது எல்லாமே சாப்பிட்டு சிலர் வந்து எனக்கு ஒரு நாள் ஃபுட்டு கொடுக்கல, ரெண்டு நாள் ஃபுட் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அன்னிலேருந்தே எல்லாமே சாப்பிட சொன்னதால் நான் எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி தான் வந்து மெயின் பிக்சரே டிஸ்சார்ஜ் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஸோ காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டு அம்மாவை போயிட்டு ஒரு நல்ல மினி டிஃபனாக வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து வீட்டுக்கு விடுதலை ஆகிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்ப போகிறோம்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மினி டிஃபனே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நல்லா சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அன்றைக்கும் வந்து என்ன பண்ணேன்னா காலையிலே ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டேன். உடனே வந்து சம்மரி கொடுத்துட்டு வாங்க, நம்ம வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுவோம். ஏன்னா நமக்கு அந்த ஹாஸ்பிட்டல் பற்றி தெரியல. காலையில் டிஸ்சார்ஜ் சொன்னவங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்க அப்படியே போயிட்டுருக்கே தவிர சம்மரி கையில் கொடுத்த பாடாக இல்லவே இல்லை. நான் ரெடி ஆகிட்டு பாப்பாவை ரெடி ஆகிட்டு ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கேன். எப்போ கொடுப்பாங்க எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்துட்டு. பட் எதுவுமே வந்து சொல்லவே இல்லை. ஈவினிங் வந்தால் சொல்லுவோம் அப்படின்னு பெரிய குண்டு தூக்கி போட்டாங்க. எனக்கு அன்றைக்கி ஒரு டவுட் ஆகிடுச்சு, அனுப்புவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி. பட் ஒரு நர்ஸ் கிட்ட கேட்கும்போது இல்லை கண்டிப்பாக அனுப்பிடுவாங்க, ஆனால் ஆறு மணிக்கு மேலே தான் சம்மரியே கொடுப்பாங்க, இதுதான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுடைய ப்ரொசீஜர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே தான் சம்மரி கொடுத்தாங்க. ஸோ எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே ஆறு ஆறரை மணி ஆயிடுச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காலையில் ரெடியாகி உட்காந்தவங்க ஈவினிங் ஆறு ஆறரை மணிக்கு தான் அங்கேருந்தே வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து போகிறோம். அன்றைக்கெலாம் எனக்கு நார்மலாக தான் இருந்துச்சு, எதுவும் வந்து தெரியல. எனக்கு அப்போ தான் வந்து தெரிஞ்சது. நான் வந்து தையல் போட்டிருந்தாங்களே சி செக்ஷன் அப்படின்னும் போது தையல் போடுவாங்களே, அது வந்து பிரிக்கிற தையல் அப்படின்னு பார்த்தேன். எப்போ வரும்னு கேட்கும் போது தான் சொன்னாங்க, உங்களுக்கு அப்சர்பன் தையல் போட்டிருக்கோம், இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டரை மாதம் கழித்து ஒரு ரிவ்யூக்கு வந்தால் போதும், உங்களுக்கு வந்து தையல் பிரிக்கிறதெல்லாம் போடவே இல்லை, அப்சர்பன் தையல் தான் போட்டிருக்கோம், அது தானாகவே உள்ள அப்சர்வ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. டேப்லெட் கூட வந்து எனக்கு பெயின் கில்லர் அதெல்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. பேராசிட்டமால் மாத்திரை மட்டும் கொடுத்துருந்தாங்க, பெயினாக இருந்துச்சுன்னா மட்டும் எப்பயாச்சும் போடுங்கன்னு சொல்லி. எனக்கு என்னென்னா சி செக்ஷன் ஆயிருக்கு, பட் வந்து பெயின் கில்லர் கூட கொடுக்கலையே, வீட்டுக்கு போயிட்டு பெயின் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ நர்ஸ் கிட்ட கேட்டேன், பெயின் இருந்தால் திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து கிளம்பிட்டோம். டேரெக்டாக அம்மா வீட்டுக்கு தான் போனோம். ஏன்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் அங்கே தான் ஸ்டே பண்ணுற பிளான். அதனால் டேரெக்டாக அம்மா வீட்டுக்கே போயாச்சு. கருப்பு பாப்பாவை இவ்வளோ அழகாக welcome பண்ணுவான் அப்படின்றத எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ பொறுமையாக பாப்பாவை பார்த்து கொஞ்சிட்டு போனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் நம்ம பெட்டில் படுக்கும்போது தான் அந்த கம்ஃபர்ட், அந்த தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் எப்படா வீட்டுக்கு போவோம்னு சொல்லி. அன்றைக்கி தான் ஒரு நல்ல தூக்கமே வந்துச்சு. அதுக்கப்புறமா மம் டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா பாப்பா தூங்குறதே கிடையாது. ஸோ ஸ்டில் அதே தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த ரீசன் சி செக்ஷன் ஆனதுனால தான் கொஞ்சம் கேப் வந்து எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அம்மா வீட்டில் இருக்கும்போது எனக்கு பெருசாக எந்த ரொட்டீனுமே கிடையாது, வேலையே கிடையாது. சாப்பிட்றது, பாப்பா பார்க்குறது, இவ்வளோ தான். இதே ஒரு கண்டென்ட்டாக கொடுக்க முடியாது இல்லையா, அதனாலே நான் vlogs பண்ணல. ஸோ இப்போ வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போக போகிறோம், ரெகுலர் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ vlog பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் இந்த vlog இப்போ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா பாப்பாவுக்கு பேர் வச்சது, பாப்பாவோட ஃபேஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுற அடுத்தடுத்த வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் என்னோட டெலிவரி vlog. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல vlogல பார்க்கலாம். Thank you.